ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தின் ஆன்மீக குரு அவதார பெருந்தகை ஓங்கார பரம்பொருள் ஆன்மீகத்தில் அகரம் எதுவென அறியாத மக்களுக்கு சாதனைகளில் சிகரம் காட்டிய மகான்,
பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை கொடுத்த புரட்சியாளர்,
தொண்டுதான் நிம்மதி சேர்க்கும் என அறிவுறுத்திய ஆசான்,
சமூக சீர்திருத்தவாதி, மனிதநேய காவலர், தனித்தமிழ் மந்திரங்கள், Velvi மற்றும் வழிபாட்டு முறைகள் தந்து அதன் சக்தியையும் உலகிற்கு உணர்த்திய ஆன்மீக பிதாமகர்,
இயற்கையை இறையென போற்றும் மகான்,
அறநெறி வழி செல்ல பக்தருக்கு அருள் வாக்கு நல்கி அகப்பிணி போக்கிய கலியுக அவதாரம்,
இல்லறமே இனிமையான வாழ்வுக்கு நல்லறம் என போதித்து வாழ்ந்து காட்டிய இல்லற ஞானி,
பக்தி ருசியூட்டி உலகம் முழுவதும் 6000த்திற்கும் மேற்பட்ட வழிபாட்டு மன்றங்களை அமைத்த ஆதிசக்தி அருமைந்தன்.
அன்னை Adhiparasakthi யின் திரு அவதாரம் பத்மஸ்ரீ அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் 84வது அவதார தின விழா
வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது.
அனைவரும் வருக, அருள்மிகு bangaru தெய்வத்தின் அருளாசி பெறுக. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. omsakthi.
omsakthi. அன்பும் உயர்ந்த உள்ளமும் எங்கே உண்டோ அங்கே வந்து தங்குவதற்கு நம் bangaru அம்மாவின் திருவுள்ளம் காத்திருக்கிறது. அனைவருடனும் அன்பால் கட்டுண்டிருக்க நமக்கு போதித்த மகானின் அவதார திருநாளிற்கு இன்னும் இருப்பது 22 நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நல்லதொரு வழிகாட்டிகள் நல்ல எண்ணம் நல்ல செயலில் ஈடுபடுத்தி நல்ல நிலையை அடையச் செய்யும். அடிகளார் என்னும் வழிகாட்டியை பற்றி கொண்டு மேல் நிலையை அடைவாயாக. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சாவூர் மாவட்டம் தளிகை விடுதி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் பெரியார் நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. நான் இந்த வருஷம் 20 வருஷமாக மாலை போடுறேன். என் குழந்தைக்கு என் பொண்ணுக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லாமல் ஒரு வருஷம்தான் கூப்பிட்டு வந்தேன். அம்மா அருள் எனக்கு ரொம்ப பெருசாக கிடச்சிச்சு. அதனால் அம்மாவுக்கு என்றைக்கும் நன்றி உள்ளவளாக இருப்பேன் நான். ஒவ்வொரு வருஷமும் நான் மாலை போட்டு அம்மாவுக்கு நன்றி கடனாக இருப்பேன் நான்.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோங்க. எங்களுக்கு சாமி பக்தி ஜாஸ்தி உண்டு. நான் ரொம்ப முடியாத காலத்தில் கோயிலுக்கு வரதா வேண்டியிருந்தேங்க. ஆனால் அது நல்லபடியாக உடம்பு சரியாகி வந்ததுனால இங்கே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன். எனக்கு இந்த சாமி மேலே பக்தி உண்டு. ஆனால் கடவுள் கண்டிப்பாக எல்லாமே நினைக்கிறத நடத்தி கொடுக்குறாரு. என் பேர் ராஜேஸ்வரி.
என் பேர் பூஜா ஸ்ரீ, பாப்பா பேர் சுவிக்ஷா.
பாப்பா பேர் சுவிக்ஸா.
omsakthi. குரு வாழ்க, குருவின் குருபீடம் வாழ்க. கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் தைப்பொங்கல் திருநாளினை முன்னிட்டு 36 மகளிர் சக்திகளுக்கு அரிசி, கரும்பு, வெல்லம், தேங்காய் மற்றும் ஆடை தானம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட மகளிர் சக்திகள் மன நிறைவோடு தானத்தினை பெற்றுக் கொண்டனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.